வீணா போன ops இருக்காரு.
ம்.
அவர் வந்து அழுகி போன பலாப்பழமா இருந்துட்டு இருக்காரு. ராம்நாடுல வந்து வேண்டாத வேலை செஞ்சிருக்காரு. இப்படி ஒரு நாலு புறமா வந்து எடப்பாடிக்கு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு.
எ- எடப்
இந்த நான்கு புறமும் பிரச்சனையை வந்து புறந்தள்ளி மிக அற்புதமாக கையாட்டி தான் edappadi palaniswami.
ம்.
பெரிய எதிரி ops எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அவர் ஃபைல் பூரா இவர்கிட்ட இருக்கு, இவர் ஃபைல் பூரா அவர்கிட்ட இருக்கு.
ம்.
சோ வந்து இத ஃபைல வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னு எடப்பாடிக்கு தெரியும்.
ம்.
ஆனா ops செய்ய தெரியாது.
ம்.
சோ வந்து அங்கேயும் ops வீழ்ந்துடுறாரு. இதுல யாரு நிக்கிறதுன்னு பார்த்தோம்னா edappadi palaniswami தான். தினகரன் முன்னிறுத்தினாங்கன்னா இது எப்போ வீழ்ந்திருக்கு.
ம்.
ஆனா அது முடியாது. தினகரனா அவங்க முன்னிறுத்த மாட்டார்கள்.
ம்.
அது வரைக்கும் edappadi palaniswami யாரும் அசைக்க முடியாது. நேஷனல் லெவல், இன்டர்நேஷனல் லெவல் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யுக்தி கையாளக்கூடிய ஒரு திறமை உள்ள ஒரு பொலிட்டீஷியன் தான் டிடிவி தினகரன். அதே மாதிரி சசிகலாவுக்கோ எடப்பாடிக்கோ ரெண்டு பேருக்கும் இந்த திறமை கிடையாது.
ம். ஆக மொத்தம் ops கழட்டி விட்டாங்க எல்லாருமே.
ஆமா, ops வந்து ஜோக்கர் மாதிரிங்க. யாருக்கு யார் வேணாலும் சேர்த்துக்கலாம், அது யாரு கூட வேணாலும் சேரு.
ம்.
ஆனா அது வந்து கடைசி வரைக்கும் அதையும் செயல்படாது, யாருக்குமே செயல்படாம போக மாட்டாரு.
ம்.
மூன்று முறை வந்து பவர் கிடைச்சும் ஒழுங்கா பயன்படுத்த தெரியாத ஒரு கோமாளி யாருன்னு பாத்தீங்கன்னா ops.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் செல்வராஜ் அவர்களை சந்தித்து எடப்பாடியோட பேச்சுக்கள் பற்றி பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டம், அதாவது கட்சி நிர்வாகிகள் கூட்டம் கூண்டுச்சு தேர்தல் முடிஞ்சது பிறகு. edappadi palaniswami வந்து ரொம்ப காட்டமாக கட்சிக்காரங்க யாருமே வேலை பார்க்கல, சரியாக வேலை பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கடுமையாக வந்து பேசியிருக்கிறதா தகவல் வருது.
அதாவது சென்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்த தேர்தல் இருந்து இந்த தேர்தல் வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு நான்கு புறமும் ஒரு கத்தி தொங்கிட்டு இருக்கிற ஒரு சூழல் தான் இருக்கு.
ம்.
ஒண்ணு, ஆஹ் முக்கிய மிக முக்கியமான ஒரு கத்தி யாருன்னு பாத்தீங்கன்னா சசிகலா அம்மையார். அவங்கதான் எப்பவுமே ஒரு சபதம் எடுத்து ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
ம்.
நினைக்கிறதால நான் வந்து அதிமுக மீட்பேன் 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 மீட்பாராவே இருக்கிறாங்க.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சைடு வந்து ஒரு அவங்க ரொம்ப அமைதியா போயிட்டு இருந்தா கூட ஜனநாயக ரீதியா இந்தல வந்து டிடிவி தினகரன் தன்னோட சாதுரியமான பேச்சால் வந்து நாங்க வந்து கண்டிப்பா மீட்டுருவாங்க, அடுத்தது நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரு அண்ணாமலை கூட சேர்ந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அடுத்து annamalai bjp bjp என்ன பண்ணுது, ஜூன் நாலுக்கு பிறகு வந்து கண்டிப்பா வந்து அதிமுக கையில் மாத்திடுவாங்க.
ம்.
ஏன்னா பெரிய ஒரு அடகு கடைக்காரர் மாதிரி சொல்றாரு, இங்க இருக்கிற வச்சு தங்கத்தை அங்க எடுத்து கொண்டு வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சர்வசாதாரணம் பேசுறாரு, விளையாட்டு பிள்ளையா இருக்காரு. சோ வந்து அண்ணாமலை சொல்றது வந்து டிடிவி தினகரன் கைக்கு போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது வந்து சசிகலாவுக்கு வந்து பொறுக்க முடியல. என்னடா நாம் இவ்வளவு தூரம் நின்று இருக்கோம், எனக்கு மேல ஒருத்தன் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு கான்ட்ரவர்சி அவங்களுக்குள்ள பயங்கர பிரச்சனை போயிட்டு. ம் இந்த மாதிரி சூழ்நிலையில அடுத்தது வந்து
ops இந்த பக்கம் ops.
ஆமா, வீணா போன ops இருக்காரு.
ம்.
அவர் வந்து பலாப்பழம் ரொம்ப அழுகி போன பலாப்பழமா இருந்துட்டு இருக்காரு.
ம்.
ராம்நாடுல வந்து வேண்டாத வேலை செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் தான் கொலை முயற்சி எல்லாம் செஞ்சுட்டு அவர் மேல குற்றச்சாட்டுகள் நிறைய வந்திருக்கு. எனக்கு எதிராக ஓட்டு போடாதவங்களை வந்து நான் வெட்டுவேன், குத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்காரு.
ஆமா.
ஒரு கோமாளியா இருந்துட்டு கொலை கூட பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமா இருக்கு. அதெல்லாம் அவரு செய் அவராக செஞ்சாரா இல்ல செய்ய தூண்டுனாரா அப்படிங்கிறது வந்து இனி விசாரணை பண்ணா தான் தெரியும். அந்த அளவுக்கு அவர் போயிட்டு இருக்காரு. சோ வந்து இப்படி ஒரு நாலு புறமா வந்து எடப்பாடிக்கு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு.
இல்ல இல்ல இப்ப இந்த எட-
இந்த நான்கு புறமும் பிரச்சனையை வந்து புறந்தள்ளி மிக அற்புதமாக கையாண்டு தான் edappadi palaniswami கட்சியை ஒன்றரை கோடி தொண்டர்கள், மத்திய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்ற மாதிரி ஒன்றரை கோடி அதிமுக தொண்டர்கள், ஒன்றரை கோடி அதிமுக தொண்டர்கள் சொல்லுவாரு.
ம். ம்.
அந்த மாதிரி கூவி கூவி அழைப்பாரு.
ம்.
அந்த ஒன்றரை கோடி அதிமுக தொண்டர்களை கட்டி காக்கிற ஒரு வீரனாக edappadi palaniswami இதுவரை இருந்து கொண்டிருக்காருன்னு தான் நிசர நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஸோ வந்து அவர் கட்சி கரெக்டா தான் நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு.
ம்.
இதுல வந்து கான்ட்ரவர்சி வரத்தான் செய்யும். ஆறு ஏழு வருஷமா அவரு கிட்டத்தட்ட அவர் ஒரு நாலரை ஆண்டுகள் ஆட்சி காலம், இப்போ ஒரு மூணு மூணு ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஏழு ஏழு ஏழரை ஆண்டு ஆட்சி காலத்துல வந்து அதாவது அதிமுகவே பல சோதனைகளுக்கிடையே வந்து மிக அற்புதமா தெளிந்த நீரோடையோட நடைப்பயணம் மேற்கொண்டு தான் போயிட்டு இருக்காரு.
ம்.
கட்சி சிறப்பா தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இந்த காலகட்டத்துல மீட்போம் மீட்போம் மீட்போங்கிறது வந்து ஒரு அபத்தமான இதுதான். ஆனா அதே சமயத்துல நீங்க கேட்டீங்களே, தேர்தலுக்கு பின்னாடி வந்து நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு கண்டிச்சுக்கிறாருன்னு சொல்லிட்டு, அது உண்மைதான் கிட்டத்தட்ட.
ம். ஆமா, ஆமா. ம்.
ஆமா ஆமா, அது வந்து சென்னையில தான் அந்த அமைச்சர் ஏதோ சேகர் பாபு சில பேர்த்தெல்லாம் க விலைக்கு வாங்கி காசெல்லாம் கொடுத்து எனக்கு எதிராக ப பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரு சில தந்திரங்களா மேற்கொண்டிருக்காரு. அதுக்கு வந்து சில பேரெல்லாம் பலிகடா ஆகிட்டாங்க, சபலத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறது குற்றச்சாட்டு.
ம்.
அது ஒரு சில இடத்துல இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ வந்து மூணு வருஷமா காசு கையில பார்க்கல அப்படிங்கிற போது அவர் என்ன செய்வாரு, விலை தான் செய்வாரு. இப்போ அந்த அவங்கள யாரு அப்படிங்கிறத அவரு கண்டடைஞ்சிட்டாரு.
ம்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த தேர்தலே வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அதிமுக சார்புல யாரை வேட்பாளரா போடலாம் அப்படிங்கிற கண்டறியும் ஆய்வு பண்ணித்தான் இப்போ எடப்பாடி.
ஓ! ஆய்வு ஆய்வுக்காக. ஆ.
ஆமா, கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நடக்கிறத யாரை வேட்பாளரா போடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு முதற்கட்ட தகவலுக்கு வந்துட்டாரு அவரு.
ம். ம்.
யார் யாரை போடலாம் அப்படிங்கிற லெவலுக்கும் வந்துருச்சு.
ம்.
அவரு கண்டறிஞ்சிட்டாரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில யார் யாரை நிறுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு.
ம்.
ஸோ வந்து இவரு அவருக்கு ஒரு போனஸ் பாயிண்ட் தான்.
ம்.
இப்ப இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு ஏழு சீட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சி, சேலம், பொள்ளாச்சி, திருப்பூர்,
ம். சரி. ம். ம். ம்.
கோயம்புத்தூர் கூட வரலாம் அப்படிங்கிறாங்க. இப்படி வந்து பல நெல்லை, ஒரு ஆறு ஏழு தொகுதி சொல்றாங்க வந்துருவோம்னு சொல்லிட்டு.
ம்.
அதுல வந்து மூணு தொகுதி நிச்சயமா வருங்கிறாங்க.
ம்.
பொள்ளாச்சி, கள்ளக்குறிச்சி, சேலம், இந்த மூணு நிச்சயமா ஜெயிக்கும் அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில வந்து அடுத்து என்ன அப்படிங்கிறது தான் அதிமுகவோட நகர்வாரு.
இல்ல இல்ல. அதில் அடுத்துங்கிறத ரொம்ப வேகமாக எடுத்துகிட்டு போறாரா? அதாவது ரொம்ப தேர்தல் வரைக்கும் ரிசல்ட் வரைக்கும் எதிர்பார்க்காம ரொம்ப வேகமாக.
ஆமாம், மிக வே அவர் இப்பவே சட்டசபை தேர்தலுக்கான உண்டான வேலையை தொடங்கிட்டாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டசபை தேர்தலுக்கு வேலையை தொடங்கிட்டாரு.
ம், ம்.
இது அதனோட அச்சாரம் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்.
ம்.
இப்ப வேட்பாளர்களை சில இதெல்லாம் பூர்த்தி பண்ணிட்டாரு.
ம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது போக கூட்டணிகளுக்கு யார் யாருக்கு விட்டு கொடுக்கல அப்படிங்கிற தொகுதிகளும் கண்டறிஞ்சுக்கிட்டாரு.
ம்.
ஸோ வந்து எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை இப்பவே ரெடி பண்ணிட்டாரு அப்படிங்கிறதா கள நிலவரம்.
ம். அதாவது டிடிவியும் ஓபிஎஸும் வந்து ஒன்று சேர்ந்தாங்கல்ல, அதுபோல் டிடிவி வந்து சசிகலா அம்மையாருக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய ஒரு நாட்டம் கிடையாது. சசிகலா அம்மையாரை பற்றி எடப்பாடி வந்து எதுவும் அதிகமாக திட்டினதே கிடையாது, எதுவும் பேசினதே கிடையாது, எதுவும் இது பண்ணது கிடையாது. ஒருவேளை சசிகலாவும் எடப்பாடியும் இணையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது இதுல பாத்தீங்கன்னா ஒரு நுண்ணறிவு உள்ள ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன்.
ம்.
அதாவது எந்த ஒரு பிரச்சனையுமே அவரோட கோணத்துல பாப்பாரு, இந்த கோணத்துல இப்படி விலகலாம்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
அது போக ஒரு நாலேஜ் பெர்சன்ஸ், கான்டாக்ட்ஸ் அதிகமா இருக்கு.
ஆ.
யார் யார்கிட்ட இந்த பிரச்சனையை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இங்க மட்டும் இல்லை, நேஷனல் லெவல், இன்டர்நேஷனல் லெவல் அவர் பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யுத்தி கையாளக்கூடிய ஒரு திறமை உள்ள ஒரு பொலிட்டீஷியன் தான் டிடிவி தினகரன்.
ம்.
அதே மாதிரி சசிகலாவுக்கோ எடப்பாடிக்கோ அந்த அளவுக்கு திறமை கிடையாது.
ம்.
ரெண்டு பேர்த்துக்குமே திறமை கிடையாது.
ம்.
ஸோ வந்து ரெண்டு பேருமே பயக்கிற கேரக்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா டிடிவி தினகரன்.
ம்.
விட்டா இவங்க ரெண்டு பேர்த்தையும் இது பண்ணியிருப்பாரு.
ம்.
இதுல முதல் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா சசிகலா.
ம்.
தன்னோட சித்தியாக இருந்தா கூட அவர் மேல முழு நம்பிக்கை என்னைக்குமே இருந்தது இல்லை.
ஆ.
டிடிவி தினகரன் மேல முழுமையா நம்பிக்கிறது நம்பிக்கையே இல்லை.
ம்.
அவங்க ஆக பாப்பன அக்ரஹாரம் சீரர்கள் இருக்கிற போதே வந்து இவரு சொல்றதுக்கு அவர் செஞ்சதுக்கு வந்து நிறைய வேறுபாடுகள் இருந்தது.
ஆமா.
அதனாலேயே அந்த அம்மா வந்து இவரை முழுசா நம்பல. பணமாகட்டும், சொத்தாகட்டும், கட்சியாகட்டும் எல்லாமே கரைச்சிட்டாரு அப்படின்னு தினகரன் கரைச்சிட்டாரு அப்படிங்கிறது யதார்த்தமான குற்றச்சாட்டு. அது போக அவங்க கிட்டத்தட்ட அவங்க குடும்ப ரீதியா வந்து இவங்க ரெண்டுமே பிளவுபட்டு இருக்கு.
ம்.
தினகரன் யாருமே நம்பல.
ம்.
தினகரனோட மாமனாரு அந்த மாதிரி அந்த சொந்தக்காரவங்களும் அவங்க ஒரு அணி, இவங்க சொந்தக்காரங்களாம் இவங்க ஒரு அணி, அப்படித்தான் போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்து என்னைக்குமே சேர மாட்டாங்க அப்படிங்கிறது தான் கள நிலவரம்.
ம்.
இது வந்து அறிஞ்சவர் வந்து edappadi palaniswami. அங்க என்னென்ன நடக்குது, என்ன விஷயங்கள் இவருக்கு நல்லா தெரியும்.
ம்.
அதனால ஈஸியா இவங்களெல்லாம் அடிச்சு விழுக்காட்டிடுறாரு. இது வந்து அடுத்தது அவருக்கான ஒரு பெரிய எதிரி ops எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ஏன்னா அவர் ஃபைல் பூரா இவர்கிட்ட இருக்கு, இவர் ஃபைல் பூரா அவர்கிட்ட இருக்கு.
ம்.
சோ வந்து இத ஃபைல வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னு எடப்பாடிக்கு தெரியும்.
ம்.
ஆனா ops செய்ய தெரியாது.
ம்.
சோ வந்து அங்கேயும் ops வீழ்ந்துடுறாரு.
ம்.
இதுல யாரு நிக்கிறதுன்னு பார்த்தோம்னா edappadi palaniswami தான்.
ம்.
இதுல வரைக்கும் அப்படி நிக்க காரணமே edappadi palaniswami, அதோட சாதுரியம் தான். தினகரன் விட்டாங்கன்னா இவங்க அவங்களும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா, தினகரன் முன்னிறுத்தினாங்கன்னா இது எப்போ விழுந்திருக்கும்.
ஆ.
ஆனா அது முடியாது. தினகரனா அவங்க முன்னிறுத்த மாட்டார்கள்.
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
அது வரைக்கும் edappadi palaniswami யாரும் அசைக்க முடியாது.
இல்ல, ஆனா அண்ணாமலை இப்ப சொன்னீங்கல்ல, அண்ணாமலை வந்து தினகரன் கையில வந்து அதிமுக வருங்கிற மாதிரி பேசியிருக்கிறதா. இப்ப அதுக்கு பாஜக விரும்புதா? அதாவது தினகரன்ட்ட கொடுக்கறதுக்கு அதிமுக.
ஏன் நான் கேட்கிறேன், இவ்வளவு நாள் இருந்துட்டு இருக்கிறவரு இவரோட அம்மா என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துக்கு அந்த அம்மாட்ட சசிகலா அம்மாட்ட ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை வாங்கிட்டு வந்து வேலை செய்யறாரு.
ம்.
அதுக்கு மட்டும் வந்து அந்த அம்மா தேவைப்படுது.
ம்.
இதுக்கு மட்டும் ஏன் டிடிவி தினகரன் பெயர் உச்சரிக்கிறாரு?
ம்.
இவர் கையில போய் சேரும்.
ஏன் அதான் ஏன் அதான் என்ன காரணம்?
ஏன் என்ன காரணம்? ஒரே நாள்ல வந்து அவர் மயக்கி மயக்கிட்டாரா?
சசிகலா முன்னிறுத்தாம
டிடிவி தினகரன் தன்னுடைய சாதுரிய பேச்சால வந்து அண்ணாமலையை மடக்கி வச்சிருக்காரு ஒரே நாள்ல.
ம்.
ஏன் அவங்க சீனியர் அந்த அம்மா தானே, ஏன் அந்த அம்மா கொடுக்க வேண்டியது தானே?
ம். ம்.
சோ அவங்க தான் அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை அப்படி. இது வந்து எடப்பாடிக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் தான். என்னதான் புகழேந்தி போய் மைக்கு முன்னாடி கத்துனாலும் இதெல்லாம் புகழேந்தி புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
புகழேந்தி அண்ணா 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 பற்றியும் பெரியாரை பற்றியும் அதிகமா திராவிட கொள்கைகளை பற்றி மிக அழகா பேசக்கூடியவர்.
ம்.
ஆனா வந்து இதுல தோத்துறாருங்கிறது வந்து ஏன் இதை புரிய மாட்டேங்குது புகழேந்திக்கு? புகழேந்தி போன்ற ஒரு நிர்வாகிகளுக்கு அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சாதான் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி கே சி பழனிசாமின்னு ஒரு கேஸ் போட்டிருக்காரு நிறைய, அவருக்கு இதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த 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 அடியெல்லாம் புரிஞ்சாதான் அவங்களுக்கெல்லாம் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா முடியவே முடியாது. என்னைக்குமே அதிமுக இப்படிதான் போயிடும்.
ஆக மொத்தம் ops கழட்டி விட்டாங்க எல்லாருமே.
ஆமா, ops வந்து அதாவது ஜோக்கர் மாதிரிங்க, யாருக்கு யார் வேணாலும் சேர்த்துக்கலாம், அது யாரு கூட வேணாலும் சேரு.
ம்.
ஆனா அது வந்து கடைசி வரைக்கும் அதையும் செயல்படாது, யாருக்குமே செயல்படாம போக மாட்டாரு.
ம்.
ஏன்னா அவருக்கு வந்து மூன்று முறை வந்து பவர் கிடைச்சும் அதை ஒழுங்கா பயன்படுத்த தெரியாத ஒரு ஒரு கோமாளி யாருன்னு பாத்தீங்கன்னா ops தான்.
ம்.
அதுக்கு காரணம் வந்து செலவே செய்ய மாட்டாரு.
ம்.
தன்னை தன்னை சார்ந்தவங்களுக்கு பல முறை ஏதாச்சும் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டா கூட செய்ய மாட்டாரு. யாரையும் நம்பிக்க மாட்டாரு.
ம்.
அவருக்கு மட்டும் என்ன தேவையோ அதை சம்பாரிச்சுட்டு பெட்டிக்குள்ள போட்டு புருஷ் ஆஹ் பூட்டி வச்சுக்காரு. அதுதான் அவரோட இது. சாதாரணமா ஒரு டீ கடை வச்சு ஆஹ் ஒரு கமலஹாசனோட படத்தை வச்சு, கமலோட ரசிகர் அவர், தேனி மாவட்டத்துல ஒரு டீ கடை வச்சு ஒரு மப்பட்டை வச்சு ஓட்டிட்டு இருந்தவர் அவரு.
ம்.
சாதாரண ஒரு மோட்டார் சைக்கிள் வச்சு ஓட்டிட்டு இருந்தவர். உம் இன்னைக்கு வந்து பல்லாயிரம் கோடிக்கு அதிபதி, பத்தாயிரம் கோடிக்கு அதிபதி. உம் தத்தி தத்தி தன்னோட மகன் அவரை விட பெரிய தத்தி. அது வந்து என்ன பேசுறதுன்னே தெரியாது. ஒரு சமயத்துல வந்து காவி உடை போட்டு பொதுமை பொதுமேடை பொதுமக்கள் மத்தியில் பேசிட்டு இருக்கு, ஜெய் ஜெய் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கு. அது ஒரு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அண்ணா திமுகன்னு பேரை வச்சுட்டு அண்ணா பத்தியே பேச தெரியாது. ஆஹ் பாரத் மாதா கே ஜெயின்னு இருக்கு. ஒரு கொள்கை இல்லாதவர். அதுக்கப்புறம் பாலியல் விவகார பல கேஸ்கள் வாங்கிய ஒரு பாலகன். உம் நண்பரோட ஒய்ஃபுகளை நண்ப நண்பரோட பழகக்கூடிய பெண்களையும் நண்பிகளையும் வந்து பல வகையில வேற மாதிரி பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆளு.
ம்.
இப்படி வச்சுக்கிட்டு அவரு எப்படி அரசியல் வளர முடியும்? எப்படி யாரு மதிப்பாங்க? பணம் வச்சு பணம் மட்டுமே ஒருத்தனை சமூகத்துல உயர்த்தாது. கொள்கைகளும் வேணும், கோட்பாடுகளும் வேணும், பேச்சு பேச்சாற்றலும் வேணும், கூட நிற்கிற நிர்வாகிகளுக்கு செலவு செய்யணும், அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யணும். அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. தன்னை சார்ந்தவர்களை ஒரு மிக அற்புதமான தலைவனுக்கு அழகே வந்து தன்னுள் இருப்பவங்களை தலைவனா உருவாக்கணும். அவன் தான் மிகச்சிறந்த தலைவன். இப்ப யாருமே யாரை உருவாக்கி வச்சுக்கிறாரு அவரு? பக்கத்துல இருக்கிற மாவட்டத்துல இருக்கிற செல்லூர் ராஜாவோ இல்ல ஆர் வி உதயகுமாரோ இல்ல திண்டுக்கல்ல சீனிவாசனோ கைவிட்டு போன என்ன காரணம்?
ம்.
ஒழுங்கு ஒரே நான் இப்ப சொன்ன எல்லாருமே அவரோட சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அவர் தக்க வச்சுக்கிட்டாரா?
ம்.
அவருக்கு ஏதாச்சும் பண்ணாரா? அவங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சாங்கல்ல? ஏன் எடப்பாடி தேடி இவங்க எல்லாம் போனாங்க? உதயகுமார் ஆகட்டும், செல்லூர் ராஜா ஆகட்டும், சீனிவாசன் ஆகட்டும், நத்தம் விஸ்வநாதன் ஆகட்டும், ஏன் இவர் இவரை தேடி போறாங்க? பல கிலோமீட்டர் தாண்டி சேலத்துக்கு போறாங்க. தேனி பக்கத்துல தான் இருக்கு. இவரை கூட சேர்ந்து செய்ய வேண்டியதானே? காரணம் வந்து அவரு குணம் சரியில்லை, செய்து செய்ய மாட்டாரு, அரவணைப்பு இல்லை. ஒரு தலைவனுக்கு அழகா அல்ல. இது பேசிக்கலா இல்லாதனாலதான் ops தோத்து போனாரு. ops தேனியிலிருந்து பல நூறு கிலோமீட்டர் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி ஏன் நீ போய் ராம்நாடுல நிக்கிற? உன்னை யாரு அங்க போய் நிக்கனா?
ம்.
அதுலயும் விட்டு கொடுத்துட்டா. உன்னை விட சின்ன பையன் தானே தினகரன், ஐம்பத்தி நாலு வயசு தினகரனுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, உங்களுக்கு என்ன வயசாச்சு? எழுபது வயசு ஆகல, அறிவு இல்லை, ஏன் இப்படி எல்லாம் போய் விட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? ஓ, ஒரு சீனியாரிட்டி வேண்டாம், கூனி குறுக்கி டயர் நக்கிட்டே இருந்தா அதான் அப்படிதான் போயிட்டே இருக்கு. அரசியல் எடுபடவே எடுபடாது அப்படின்றது யதார்த்தமான உண்மை.
சரி. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.